ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். 7338824242.
Robot நாயை சோதனை செய்து பார்த்தபோது அந்த நாய் அதன் உரிமையாளரை நெருப்பு துப்பாக்கியால் சுட ஆரம்பித்த காணொளி வெளியாகி உள்ளது. ஸ்பீட் என அழைக்கப்படும் அமெரிக்க youtuber Robot நாய் ஒன்றை இந்திய மதிப்பில் 84 லட்சம் ரூபாய் கொடுத்து வாங்கியுள்ளார். அந்த ரோபோ நாயை அவரது யூடியூப் பார்வையாளர்களுக்கு நேரலை மூலம் அறிமுகப்படுத்தி சோதனை செய்து பார்த்தார். அவர் கை கொடுத்த போது நாய் முன்னங்கால்களை தூக்கி கை கொடுத்தது. அவர் பல்டி அடித்த போது நாய் துள்ளி குதித்தது. பிறகு அவர் நாயை குலைக்கச் சொல்லி கேட்டபோது திடீரென அதன் துப்பாக்கியின் மூலம் நெருப்பை கக்க ஆரம்பித்தது. இதை எதிர்பார்க்காத ஸ்பீட் அதிர்ச்சிக்குள்ளாகி அருகில் இருந்த நீச்சல் குளத்தில் குதித்தார். காயங்கள் இல்லாமல் தப்பிய அவர் ரோபோவின் பின்புறமாக வந்து அதை செயலிழக்கச் செய்தார். இந்த நிகழ்வு விமர்சனத்திற்கு உள்ளாகியுள்ளது. இதை பார்த்த பார்வையாளர்கள் சிலர் இது நடிப்பு என்று விமர்சித்து வருகிறார்கள்.